ஹாய் வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, நம்ம பல பேர்ல ஒரு கொஞ்சம் பேர் ஃப்ளைட்டில் போயிருக்கோம், ஒரு பாதி பேர் ட்ரெயினில் போயிருக்கோம். ஆனால் நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில் இது ஒரு டைமாவது ஒரு இதில் போயிருக்கோம். அது என்னன்னா பஸ்ஸு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பஸ். பஸ்ஸோட ஹிஸ்ட்ரி வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது அந்த ஆண்டில் தான் ஆரம்பிக்குது. அப்போ வந்து ஸ்டீம் இன்ஜின் வச்சு தான் மொத்த மொத்தம் பஸ் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற பஸ்ஸில் வந்து நம்ம ஒரு காரே உள்ள வச்சு பார்க் பண்ணுற அளவுக்கு பஸ்ஸோட டெக்னாலஜி ரொம்ப அதிகமாக வளர்ந்துருக்கு. பஸ்ஸை பற்றி சம் ஃபேக்ட், எனக்கு தெரிஞ்ச ஃபேக்ட் பார்ப்போம். ஸோ அதில் உங்களுக்கு எந்த ஃபேக்ட் பிடிச்சிருக்கோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஃபேக்ட், நம்ம உலகத்தில் லாங்கஸ்ட் பஸ் ரூட் என்னன்னா நம்ம இங்கிலாந்து டு கல்கத்தா. ஸோ அதான் லண்டன் டு கல்கத்தா தான் இருக்கிற லாங்கஸ்ட் பஸ் ரூட்டு. இது வந்து பஸ் சர்வீஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் இந்த பஸ் சர்வீஸ் சில பிரச்சனைகளால் இந்த பஸ் சர்வீஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னைக்கு வரைக்கும் இந்த உலகத்திலே லாங்கஸ்ட் பஸ் ரூட் என்னன்னா இந்த இங்கிலாந்து டு கல்கத்தா, அதுதான் longest bus route. Second fact, உலகத்திலே மிக நீளமான பஸ் வந்து என்னன்னா, ஸோ இந்த பஸ் தான் உலகத்திலே நீளமான பஸ். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே இதுக்கான கின்னஸ் ரெக்கார்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் உலகத்திலே நீளமான பஸ்ஸு. பஸ்ஸில் ஏதோ ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ ஸோ மறுபடியும் அனதர் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இது Jolly Talks with Sri Karthik. So bye, thanks for வாட்சிங்.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away.
Yeah, I'm about to fade away. Cause every time I wake up I feel like it's Monday. Something's going wrong with all the chemicals up in my brain. All of a sudden I don't look at anything.